திமுகவோடு கூட கூட்டணி இருந்தாங்க அவங்க, பிஜேபி.
ம். சரி.
அப்ப அதை பத்தி யாரும் சொல்லல. எம்ஜிஆரை வந்து எங்களிடம் இருந்து யாரும் பிரிக்க முடியாது. எம்ஜிஆரும் சரி, புரட்சி தலைவி அம்மாவும் சரி, எங்களுக்கு சொந்தமானவங்க.
ஐயா, கூட்டம் மட்டுமே ஐயா ஒரு ஒரு அரசியல் அரியணை உட்காரத்துக்கு பெரிய ஒரு பலமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, மக்கள் வர்றாங்க.
இதுக்கு முன்னாடி கூட தான், கடந்த எலெக்ஷன்லயும் கூட தான் அந்த கூட்டம் இருந்தது, அதே மக்கள் இருந்தாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார். இந்த புரட்சிங்கிறது வந்ததே இந்த 3 பேருக்கு தான். 2026 இரட்டை இலை தான் ஜெயிக்கும். புரட்சி தமிழர் எடப்பாடி தான் முதலமைச்சர். பணிகளை சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. வேற எந்த தலைவரும் இந்த ஏடிஎம்கே வந்தா இது மாதிரி பண்ண முடியாது. பூத்து கமிட்டி அமைச்சு தொண்டரை பார்த்த பின்னாலதான் அவர் சுற்றுப்பயணத்தை அமைக்கிறாரு. திமுக வருதுங்கிறீங்களா, அவருக்கெல்லாம் 10 பேர் நிக்க வச்சா வர்றாங்க, பதவிக்காக வராங்க. பைத்தியக்காரன் 10ன்னு சொல்வான், போகத்து விட்டு விடு, படைத்தவன் இருப்பான் பார்த்து கொள்வான், உன் பயணத்தை தொடர்ந்து விடுன்னு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தன பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்.
ஏடிஎம்கே மாதிரி ஒரு வலுவான கட்சி நம்ம பார்த்திருக்கவே முடியாது. ஏடிஎம்கே இருக்கிற தொண்டர்கள் மாதிரியான தொண்டர்கள் எந்த ஒரு கட்சிக்குமே கூட கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு ஆளுமை, அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல், ஒரு வலுவான ஒரு கட்சி அது. எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவா, எடப்பாடியா, பன்னீர்செல்வம், இதை யாருமே பாக்குறது இல்ல. தொண்டர்கள் ரெட்டை இலைன்னா அது கண்டிப்பா ஏடிஎம்கே முத்திரை குத்திட்டு வந்துருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு கட்சியா இருந்தது. அந்த காலகட்டத்துல ஏடிஎம்கேக்கு போட்டி போடுறதுக்கு எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு பாருங்களேன், ஏடிஎம்கேன்றது ரொம்ப ஈஸியா போயிருச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா அல்லது அமித்ஷா முன்னேற்ற கழகமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியே வந்துருச்சு. நிறைய பேர், நிறைய தலைவர்கள் ஏடிஎம்கேல அம்மாவா இருக்கட்டும், அம்மா டயத்துல இருந்தே பேசுவோமே, நம்ம சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லாம சந்திக்கிறதுக்கு கிட்ட வர முடியாத ஒரு பொசிஷன்ல இருந்தது ஏடிஎம்கே. இன்னைக்கு அமித்ஷாவோ இல்ல பிஜேபியில இருக்கவங்க யார் கூப்பிட்டாலும் வானா வராங்க, போனா போறாங்க. நான் கேக்குற மாதிரியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா, அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா, என்ன இது? இதை பத்தி சொல்லுங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக தான் இருக்கு.
ம்.
அதை யாரும் மாற்ற முடியாது.
சரி.
அதுதான் நேற்று முன்னால் நடந்த பேரறிஞர் அண்ணா பொதுக்கூட்டத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அவர் பேசும்போது சொன்னார்கள், நான் வந்து தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாவே அது எல்லாமே அடங்குதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
அது யாரு கூட அவர் வந்து தன்னுடைய கட்சியை அடகு வைக்க மாட்டார்.
ம்.
அது எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி.
கட்சியில வந்து இருக்கிறவங்க அவர் நம்புறாங்க.
அமித்ஷாவை நம்புறாங்கன்றீங்களா?
எடப்பாடியை நம்புறாங்க.
எடப்பாடி இருக்கட்டும், எடப்பாடியோட இது இருக்கட்டும். இன்னைக்கு அமித்ஷாவின் சொல்லிக்கேற்பதானே ஏடிஎம்கேல இருக்கிறவங்க ஆடுற மாதிரி இருக்குது.
அது மாதிரி எதுவுமே இல்லை.
ஒருவேளை உள்ள இருக்கே நீங்க பாக்குற உங்களுக்கு தெரியலையா?
இல்லை, நீங்கள் வந்து பாரதிய ஜனதா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு.
நாங்க வெளிப்பார்வையில இருந்து பாக்குறோமே. ம்
அங்கே தமிழகத்தை சேர்ந்த ஒரு துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
ம்
அவரை பார்க்க தான் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அங்கே போய் பார்க்குறாரு, சந்திக்கிறாரு.
சரி.
அதன் விவரம் என்ன தெரியல. ஆனால் வந்து நம்ம சொல்கிற மாதிரி மக்கள் யாரும் பேசலை. அமித்ஷா கட்சியா அதிமுக ஆயிடுச்சின்னு சொல்லல யாரும்.
இல்லைங்க ஐயா, பேச்சு நிலவரம் அப்படி சொல்லலைன்னு அப்படி நீங்க சொல்ல முடியும். இன்னைக்கும் பேச்சு நிலவரம் இப்படியாதான் இருக்கு.
கட்சிக்காரங்கிட்ட அது மாதிரி கிடையாது. பப்ளிக்னு இருக்கிறதா எங்களுக்கு தெரியல.
சரி, அதிமுக மீண்டும் தமிழ்நாட்டுல காலடி வைக்க முடியாதோ அப்படின்ற ஒரு பயத்துலதான் பிஜேபியோட கூட்டணியில இன்னைக்கு தமிழகத்துல வலம் வந்துட்டு இருக்காங்களோன்ட்டு ஒரு கேள்வி தோணுது. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது மாதிரி இல்லை, அது மாதிரி கேள்வியே இல்லை. கேள்வியே எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா. இது வந்து
அதே போல பிஜேபியும் கூட தமிழ்நாட்டுல வர முடியல அப்படின்றதால அதிமுக ஒண்ணு அப்படியே கொஞ்சம் தொய்ந்து போயிருக்கு. இந்நேரம் பார்த்து அவங்களோட கூட்டணி வச்சுட்டு நம்ம எப்படியாவது முன்ன வரலான்ட்டு அவங்களுடைய மனநிலையும் அப்படி இருக்குமோ?
திமுகவோடு கூட கூட்டணி இருந்தாங்க அவங்க பிஜேபி.
ம் சரி.
அப்போ அதை பற்றி யாரும் சொல்லல. அதை பற்றி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் 2026 எப்படி எப்படி ஜெயிக்கணுங்கிறத யூகத்தை வகுத்து எந்த கட்சியிலுமே பூத்து கமிட்டி போட்டு ஒவ்வொரு கிராமமாக 82 மாவட்டத்துக்கு 82 பொறுப்பாளர் போட்டு போய் பூத்து கமிட்டி அமைச்சு கிளை கழகத்தை நீங்கள் எல்லாம் பாருங்கள், அந்த 9 பேரை போடுங்க, அவங்களுக்கு பொறுப்பு கொடுங்க, இப்படி போட்டு பூத்து கமிட்டி அமைக்கிற பணியை செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ம் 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 சரி.
பூத்து கமிட்டிலாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பூத்து கமிட்டியை ஆய்வு செய்வதற்கு தகவல் தொழில்நுட்பம் என்கின்ற ஒரு அணி இருக்குது ஏடிஎம்கேல.
ம் ம் சரி.
அந்த அணியை ஒவ்வொரு மாவட்டமாக அனுப்பி இவங்க போய் செக்கப் பண்ண சொல்கிறாங்க.
ம் ம்
பூத்து கமிட்டி அமைச்சிருக்காங்களே எப்படி இருக்குது என்னன்னு அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கேட்டுக்கிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக இந்த பூத்து கட்டி அமைக்கிறது, தொண்டரை பார்க்கறது, அந்தந்த ஏரியாலாம் பூத்து கமிட்டி அமைச்சு தொண்டரை பார்த்த பின்னால தான் அவர் சுற்றுப்பயணத்தை அமைக்கிறாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கின்ற கேட்டிங் கொடுத்து அந்த சுற்றுப்பயணத்தை அமைச்சு ஒவ்வொரு ஏரியாவும் போய் ஓரெல்லாம் கூட்டம் வருது.
ம்
153 தொகுதியை முடிச்சிட்டார்.
சரி சரி.
அதனால வெற்றிக்குரிய அந்த பணிகளை சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. வேற எந்த தலைவரும் இந்த ஏடிஎம்கே வந்தால் இது மாதிரி பண்ண முடியாது. ஒரு தில்லான தைரியமான ஒரு தலைவரை ஏடிஎம்கே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார். இந்த புரட்சிங்கிறது வந்ததே இந்த 3 பேருக்கு தான்.
இழந்ததை எப்படியாவது பிடிக்கணும், இழந்த ஆட்சி இப்ப எப்படியாவது மீண்டும் பிடிக்கணும்ன்ற ஒரு முனைப்புல அதிமுக இருக்காங்க. எடப்பாடி ஐயாவும் அதுக்கான பல வேலைகளை பண்ணிட்டு வராங்க. எப்பேற்பட்ட நுணுக்கங்களை நீங்க கையாண்டுட்டு வரீங்க? எவ்வளோ விஷயங்கள் செஞ்சீங்க, எல்லாமே இப்ப நிறுத்தப்பட்டிருக்குன்ட்டு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. எப்படியெல்லாம் இதை புதுப்பிச்சு மக்கள் இடத்துல கொண்டு போனா 2026 அரியணை நமக்கு அப்படின்ற ஒரு யூகங்கள், நுணுக்கங்கள் இருக்கு இல்லையா, அரசியல் நுணுக்கங்கள், அது என்ன மாதிரி எல்லாம் நீங்க தொடர்றீங்க?
அந்த நுணுக்கத்தை தான் ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் அவர் பேசுறாரு.
சரி.
பேசி அங்க இருக்கிற தொண்டரை சந்திக்கிறாரு. அதுக்கு முன்னே எல்லாத்தையும் பூத்து கமிட்டி எல்லாம் முடிச்சிட்டாரு. இப்ப வெற்றிக்குரிய இடம் தான் அவருடைய சுற்றுப்பயணமே. அந்த சுற்றுப்பயணத்தை வச்சே எல்லா மக்களும் சொல்றாங்க, இனிமே 2026 இரட்டை இலை தான் ஜெயிக்கும், புரட்சி தமிழர் எடப்பாடி தான் முதலமைச்சர் என்று மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள். இந்த மாற்றமே கிடையாது. எத்தனை கூட்டணி வந்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, அவருடைய பணி சிறப்பாக இருக்கிறது. அதை யாரையும் எதிர்பார்க்காம அவர் போய்கிட்டு இருக்காரு.
இப்ப வந்து நடிகர் விஜய் அரசியலுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. அவர் வந்தோடனே வேகமா தடபுடலா அவரோட வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப அவர் உள்ள வந்ததால அதிமுக வந்து அடுத்து நம்ம திமுக கூட மட்டும்தான் இருக்கும் ஒரு மோதல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல ஒரு நடிகர் அரசியலுக்குள்ள வந்தது அவருக்கான ஒரு தொண்டர்களும் அவருக்கான இளைஞர்கள் மவுசுமே இருக்குது. இதனால ஓட்டுகள் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதிமுகவுக்கு மீண்டும் அடிவிழ வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு யூகங்களும் மக்கள் மத்தியில இருக்கு. விஜயோட அரசியல் வருகை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ திருச்சிக்கு வந்தார் விஜய்.
சரி. ம்
வரும்போது கூட்டம் இருந்தது. அதே வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் இவர் ஒரு இடத்துக்கு போறாரு, அதுல 7 மாவட்டம் வர்றாங்கங்க.
ம் ம்
ஆனா புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த கூட்டத்தை விட மாபெரும் கூட்டம் பின்னால நிறைய காட்டி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
ஆனால் இதை டிவியில் பார்க்கலாம்.
ஐயா, கூட்டம் மட்டுமே ஐயா ஒரு ஒரு அரசியல் அரியணை உட்காரத்துக்கு பெரிய ஒரு பலமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை மக்கள் வர்றாங்க.
இதுக்கு முன்னாடி கூட தான், கடந்த எலெக்ஷன்லயும் கூட தான் அந்த கூட்டம் இருந்தது, அதே மக்கள் இருந்தாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே விஜய்க்கு கூட்டம் வருது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
எங்கள் தொண்டர்கள் பொதுமக்களும் வர்றாங்க. அவர் இந்த சுற்றுப்பயணம் போகும்போது
ம்
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் போறாருல, அதுல எல்லா இடத்துலையும் கூட்டம், இதை விட பெரிய கூட்டம் வருது.
சரி.
153 தொகுதியில இதே போல கூட்டத்தை கூட்டி காமிச்சிட்டாரு.
2026 அதிமுகக்கு தான் அப்படின்றதுல நீங்க வந்து மாற்றமே இல்லாம உறுதியா இருக்கீங்க.
அதுல இருந்து சந்தேகமே கிடையாது, மாற்றமே இல்லை, உறுதியே வருங்க. அதுல புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் முதலமைச்சர். வேற எந்த அந்த இடத்துக்கு வேற ஆள் யாரையும் கை காட்டுங்க.
இன்னைக்கு திமுகவும் வலுவான ஒரு கட்சியா தானே இருக்கும். மீண்டும் அவங்களும் அரியணையில உட்காரணுன்ற அந்த முனைப்புல தானே அவங்களும் வந்து காய் நகர்த்துறாங்க.
வலுவா எல்லாத்துக்கும் ஆசை தான். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். நான் வந்து ஏடிஎம்கில் அமைச்சராக இருக்கேன். ஜானகி அம்மா கேபினட்டில் இருந்தேன்.
சரி.
நான் ஊருக்கு போகும்போது ஜெயலலிதா அம்மா குரூப்பு, ஜானகி அம்மா குரூப், நான் அந்த குரூப்பில் இருந்தேன்.
ம். சரி.
ஊருக்கு போகும்போது வில்லேஜில் நான் மந்திரியாக இருக்கேன். ஒரு மாதம் 8 பேர் மந்திரி அதில் இருக்கேன்.
ம். ம்.
போகும்போது மக்கள் வந்து அவன் முடியாதான் பெட்டிஷன் கொடுக்குறான் போகிறான்.
சரி.
அது வந்து அந்த பதவிக்காக வருகிற கூட்டம். இப்போ திமுக வருதுங்கிறீங்களே, அவருக்கெல்லாம் 10 பேர் நிற்க வச்சா வர்றாங்க, பதவிக்காக வராங்க, தேசிய கொடிக்காக வர்றாங்க.
ம். ம்.
அது மக்களிடம் ஆர்வம் இருக்குங்கிறது இல்லை. அதனால் எடப்பாடி அண்ணனுக்கு வருகிற இதெல்லாம் ஓட்டு கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறும், அது சந்தேகமாக கிடையாது.
விஜய் பத்தி பேசும்போது இன்னொரு ஒரு சலசலப்பு மை கூட இருக்குது. கடைசி நாட்கள் இந்த எலெக்ஷன் வரக்கூடிய அந்த நெருக்கத்துல விஜய் கூடயும் வந்து இவங்க கூட்டணி, அதாவது அதிமுக வந்து விஜயையும் அவங்களோட கட்சிக்குள்ள இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு யூகங்களும் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்களா?
அது மாதிரி அது நமக்கு தெரியல, அது நமக்கு தெரியல.
விஜய் ஒருவேளை அதிமுகக்குள்ள வந்தா வலுவடைய இன்னும் வாய்ப்புகள் இருக்குதா? வருவாரா? அப்படி ஏதாவது?
வலுவாக தான் இருக்கு. அவர் வந்தால் தான் வலுவடையும்னா.
ஏற்கனவே நாங்க வலுவாதான் இருக்கோம்.
ஏற்க வலுவா எடப்பாடி அண்ணா வலுவாக தான் வச்சிருக்காரு.
ஆமா, இனிமே யார் வந்தாலும் சரி வரலனாலும் சரி.
யார் வந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்பட போகிறதில்ல.
சரி.
எல்லாம் அவருடைய பணிகளை இப்போ 10 சொல்லுவாங்கள்ல, பைத்தியக்காரன் 10ன்னு சொல்வான், போவதற்கு விட்டு விடு, படைத்தவன் இருப்பான் பார்த்து கொள்வான், உன் பயணத்தை தொடர்ந்து விடுன்னு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தன பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்.
ம்.
எம்ஜிஆரை வந்து எங்களிடம் இருந்து யாரும் பிரிக்க முடியாது.
ம்.
எம்ஜிஆரும் சரி, புரட்சி தலைவி அம்மாவும் சரி, எங்களுக்கு சொந்தமானவங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. எடப்பாடி அதை தூக்கிட்டாரு. அவங்க 2 பேரையும் அந்த பாப்புலாரிட்டி அப்படியே எடுத்துக்கிட்டார்.
ம்.
எடுத்து அவர் வலம் வர்றாரு.
எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா அம்மா, அடுத்து எடப்பாடி.
அந்த உருவத்திலே அவர் காட்சி அளிக்கிறார்,
ம். ஓ ஓ, அந்த உருவத்திலே இருக்கிறாரு, காட்சி அளிக்கிறாருன்னு சொல்றீங்களா?
இருக்கார், காட்சி அளிக்கிறார். உருவம் வேறுபடலாம், ஆனால் செயல்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அந்த பணிகளை அப்படியே நடத்திக்கிட்டு போறாரு. நம்ம வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கண்டிப்பா. அதிமுகவுல ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, எவ்வளோ விஷயம்
மூத்த அதிசயம் இல்லை, இன்னும் மூத்த வயசு பொண்ணே இருக்காரு.
இருக்கிறாங்க.
இப்போ நான் இருக்கிற ஆளில் எம்ஜிஆர் காலத்தால நாங்கள் வந்து கட்சியில் பணியாற்றி கொண்டு இருக்கிறது. பொன்னையன் ஒரு ஆள், நான் ஒரு ஆள், கேபினட்ல இருந்தவங்க.
சரி சரி சரி.
மற்றவங்க இருக்காங்க எல்லாம், என்னை விட சீனியர்லாம் நிறையா இருக்காங்க, வயதானவங்களாம் இருக்காங்க.
சரி சரி.
அவங்கள விட நான் வந்து அனுபவம் பெற்றவல்ல. 3 வருஷம்தான் எம்ஜிஆரோட எனக்கு நெருங்கிய பழக்கம். அதுக்கு முந்தி தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
சரி சரி.
அம்மா கிட்டேயாச்சும் 5 வருஷம் இருந்தேன்.
சரிங்க ஐயா. அதாவது இவ்வளோ ஒரு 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 அந்த அரசியல் அனுபவம் கொண்டவர், அதிமுகவுல பல விஷயங்களை கடந்து வந்தவர், மீண்டும் அதிமுக தான் அரியணையரும், நீங்க எப்படி கேட்டாலும் என்னோட பதில் இது மட்டும் தான் அப்படின்றதுல தெள்ள தெளிவா இருக்கீங்க. பல விஷயங்களோட எங்களுடைய இப்படிக்கு இவர்கள் சேனல்ல ஷேர் பண்ணீங்க. நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு மிக்க நன்றி.
உங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.